பல்லு முளைக்கும் போது குழந்தைங்களுக்கு காய்ச்சல், வயிற்றுப்போக்கு உண்டாகும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பொதுவாக குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கும் போது கையை சப்பிட்டே இருப்பாங்க. கையில் எது கிடைச்சாலும் அதையும் எடுத்து வாயில் வைப்பாங்க. இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கு கடிக்கிறதுக்காக சப்பு குச்சின்னு அந்த காலத்தில் கொடுப்பாங்க. அந்த சப்பு குச்சி வந்து கடைசல் குச்சிலாம் மரத்தில் செஞ்சுருப்பாங்க. அது ஈட்டி மரம், இன்னும் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. அந்த மருத்துவ குணமிக்க அந்த மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு கலர் கலராக சும்மா மாடல் மாடலாக டீத்தர்னு பிளாஸ்டிக்கில் வந்துடுச்சு. அதைத்தான் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா நம்மளை எல்லாரும் ஏளனமாக பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு நிறைய பேர் teether தான் வாங்கி கொடுக்காங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு teether வாங்கி கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்லலை, பிளாஸ்டிக்கில் வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். அதுவே மரக்கட்டையிலலாம் இருக்குது, நீங்கள் அதை கூட வாங்கி கொடுக்கலாம். அதுவும் வாங்கின உடனே குழந்தை கையில் கொடுக்காம நல்லா கொதிக்கிற வெந்நீரை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு 10 நிமிஷம் போட்டு நல்லா சூடுபடுத்துங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 2 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வெந்நீரில் போட்டு எடுத்து கொடுங்க. ஏன்னா அதில் நோய் கிருமிகள்லாம் இருக்கலாம். அதனால் ஈஸியாக குழந்தைங்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டுரும். அப்புறம் குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கிற நேரம் கண்டதையும் சப்ப விடாதீங்க. ஏன்னா இப்படி எதையாவது எடுத்து வாயில் வைக்கிறதால தான் காய்ச்சல், வயிற்றுப்போக்கெல்லாம் வருது. புரியலையா? சும்மா எல்லாத்தையும் எடுத்து வாயில் வைக்கிறப்போ அதில் இருக்கிற கிருமிகள் குழந்தையோட வயிற்றுக்குள்ளே போய் நோய் தொற்றை உண்டாக்குது. அதனால தான் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் எல்லாம் தானாக வருது. இதைத்தான் நிறைய பேர் புரிஞ்சிக்காம பல்லு முளைக்கும் போது காய்ச்சல் வரும், டயரியா வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கிற நேரம் பல்லு மட்டும்தான் வரும், டயரியாவும் வராது, காய்ச்சலும் வராது. பல்லு எப்போ முளைக்கும், ஏன் இன்னும் குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கலை அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.